புதன் கிழமையில் வரும் அஷ்டமி திதி புதாஷ்டமி என்று அழைக்கப்படுகிறது. இது தேய்பிறை அஷ்டமியாக இருந்தால் பைரவரை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நாளில் பைரவரை வழிபடுவதால் வாழ்வில் உள்ள தோஷங்கள் நீங்கி துன்பங்கள் விலகும் என்பது ஐதீகம். புதாஷ்டமி சிறப்பு அம்சங்கள்: பைரவர் வழிபாடு. தேய்பிறை அஷ்டமி பைரவருக்குரிய நாளாகும். புதன்கிழமையில் வரும் அஷ்டமி பைரவர் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. இந்த நாளில் பைரவரை வழிபட்டால் பயம் நீங்கி தைரியம் பிறக்கும். தோஷ நிவர்த்தி. அஷ்டமி திதியில் பைரவரை வழிபடுவதால் முன்வினை பாவங்கள் மற்றும் தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. வழக்குகள் மற்றும் எதிர்ப்புகள் விலகும். புதாஷ்டமியன்று பைரவரை வழிபட்டால் வழக்குகள் மற்றும் எதிர்ப்புகள் விலகும். மேலும் வாழ்வில் உள்ள தடைகள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். செல்வ வளம் பெருகும். புதாஷ்டமி விரதம் இருந்து பைரவரை வழிபட்டால் செல்வ வளம் பெருகும் என்பது ஐதீகம். குடும்ப ஒற்றுமை. புதாஷ்டமி நாளில் பைரவரை வழிபடுவதால் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும் மற்றும் பிரச்சனைகள் தீரும். வழிபடும் முறை: புதாஷ்டமியன்று சிவன் கோயில்களில் உள்ள பைரவர் சந்நிதியில் விளக்கேற்றி செவ்வரளி மலர்கள் மற்றும் வடைமாலை சாற்றி வழிபடலாம். பைரவர் மந்திரங்களை ஜெபிக்கலாம். பைரவரை மனதில் தியானித்து பிரார்த்தனை செய்யலாம். குறிப்பு: புதன்கிழமை அன்று வரும் தேய்பிறை அஷ்டமி மாலை வேளையில் பைரவரை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது.